வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருக்கும் முடி வளரணும்னா கருவேப்பிலை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கருவேப்பிலை ஹேர் க்ரோத்துக்கு மட்டும் இல்லைங்க, பல விஷயங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு அவங்களுடைய சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் iron, zinc, magnesium, protein, fibre அந்த மாதிரி எக்கச்சக்கமான கண்டென்ட் இருக்குது. ஸோ இந்த சூப்பரான கருவேப்பிலையை வச்சு ஒரு துவையல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அப்புறம் நாலு பல் பூண்டு, காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோம். கொத்தமல்லி வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக தேங்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இதை லைட்டாக தாளிச்சிட்டு சாதத்து மேலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் ஈவன் தோசை மேலே கூட இதை வந்து தடவி சாப்பிட்லாம். இதை ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.